ஆறு மாதமாக அந்த ஸ்லைடு போட்டுக்கிட்டே இருக்காங்க தியேட்டரில். பராசக்தி பராசக்தின்னு இப்படி மூஞ்ச இப்படி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி போச்சு. மூஞ்சி முகர கட்டி பாரு, எவன்டா போவான் அந்த படத்துக்கிட்டு போகலை. கோடம்பாக்கமே எப்படின்னாக்கா சினிமாவுக்கு தேவையான உபகரணங்கள் விற்கிறது, சினிமாவுக்கு தேவையான நடிகர்கள் இருக்கிறது, சினிமாவுக்கு தேவையான படங்கள் விற்கிறது, அது மாதிரி தாங்க இருந்தது. லேபரேட்டரி போயிடுச்சு, சில ஃபிலிம் சுருள் இல்லை. பெண் ரசிகைகளை நீங்கள் இழந்துட்டீங்க. அவங்க பூரா சீரியலில் உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி சினிமாவுக்கு போகலாமான்னா இல்லை, இன்றைக்கி அந்த சீரியலில் அந்த டேர்னிங் பாயிண்ட் வருது, அது என்ன ஆச்சுன்னு பார்க்கணும், இன்னொரு நாளைக்கு போகலாம். இப்போ நாலு நாள் கூட ஓடல. ஆனால் நீங்கள் விட்டீங்க கதை. இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே ஒரே மூணு ஷோவில் முந்நூற்றி அறுபது கோடி வசூல் அப்படின்னீங்க. அதை போய் நான் கமெண்ட் அடிக்க போய் ஒரு பெரிய இடத்து பொல்லாப்ப மாட்டிக்கிட்டு முடிச்சேன். யாரை பார்த்தாலும் சொந்தங்கிற ஒரு கேரக்டர், சொந்தத்தையெல்லாம் வெறுத்து ஒதுக்குற ஒரு கேரக்டர், ரெண்டும் ஒன்றா உட்காந்து பேசுது. நானும் கூட உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. அவ்வளோ உணர்ச்சி. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், மெய்யழக மாதிரி ஒரு படம் பார்க்க முடியாது. வண்டியில் ஏறி உட்காடுறவங்க நாலு பேர் உட்காந்துக்கிட்டு ரெண்டு மணி நேரம் சாவடிச்சிட்டியா. நான் உருகி உருகி செத்த ஒரு படத்தை இன்னும் நினச்சி பார்க்குறேங்க. பட்டாசு இப்போ வந்து பசங்களை என்ன சொன்னா, ஒரு பட்டாசு வெடிச்ச உடனே என் பையன் சொன்னான், போச்சு நூறுரூவான்னா.
காசு கரியா போச்சு.
அந்த ஃபீலிங் பசங்களுக்கே இருக்குது. டா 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 சூட் போட்டா அந்த மாதிரி படத்தை பார்க்குற பசங்கிட்ட உணர்ச்சி வசப்பட்டு, அதாவது மனித மனமே மாறி போச்சு. உணர்ச்சிகளுக்கு இப்போ அவங்க இடம் கொடுக்கறது இல்லை. சன நேரத்தில் நடக்கிற விஷயத்தை எடுத்துக்கிறாங்க, ஜட்ஜ்மெண்ட்டு கிடையாது.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கலந்துரையாடலில் நம்ம கூட இருப்பவர் டாக்டர் திரு kantharaj அவர்கள். சார் வணக்கம். தீபாவளி அப்படின்னாலே வந்து ஒரு பக்கம் பட்டாசுனாலும் இன்னொரு பக்கம் எந்த சினிமா அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் தொன்று தொட்டு தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தான் வருது. அதுலேயுமே குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைய காலகட்டங்களில் வந்து முன்னாடி இப்போ ரஜினி, கமல், விஜய், அஜித் அப்படின்ற ஒரு கல்ச்சர் எல்லாருக்குமே தெரியும். தீபாவளிக்கு யார் படம் ஃபஸ்ட்டு வருது, யார் படத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய போட்டியில் இருந்தது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தீபாவளியில் வந்து அந்த களைகட்டுற அவசியமே இல்லாமல் போயிடுச்சு, படங்களும் பெருசாமல் இல்லாமல் போயிடுச்சு. இது மாதிரி அந்த காலத்துலேயும் mgr, சிவாஜி அந்த மாதிரியான படங்களுக்கெல்லாம் பெரிய போட்டியெல்லாம் இருந்துச்சா சார்?
எங்களுக்கு வேறு வேலை என்ன
ஏன் சார்?
அந்த காலத்தில்?
அப்படியா?
தீபாவளி அன்னைக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆனா ரெண்டு படத்தையும் பார்த்துடணும்.
அப்படியா சார்?
அம்மா ஃபஸ்ட்டு டே தீபாவளியில் பட்டாசு வெடிச்சதை ரொம்ப குறைச்சல் நாள்லாம்.
ஓ சரி.
மார்னிங் ஷோ போடுவாங்க. மார்னிங் ஷோ ஒரு படம், மேட்னி ஷோ ஒரு படம். மார்னிங் ஷோ பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு நடந்து அடுத்த தேட்டருக்கு போவேன்.
ஆ
ரெண்டாவது ரெண்டாவது படத்தை பார்த்து பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே லேட் ஆச்சுன்னாக்கா மான மரியாதையெல்லாம் போய்டும்.
ஓ
ஸ்கூலில் தலை காட்ட அதான் அதான் சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் நீங்கள் இப்போ நினச்சி பார்க்குறேன்.
கூட்டம் கிடையாது, டிக்கெட்டு கிடைக்காதே சார், கூட்டம்.
அது குலேபகாவலின்னு ஒரு படம் வந்தது, mgr படம்.
ஆமா ஆமா, mgr படம்.
கூட்டத்தில் சிக்கிட்டேன்,
ஆ,
ஆல்மோஸ்ட் டெட்டுன்னு நினச்சிட்டேன். நசுக்கிறாங்க அப்படியே அப்படியே நசுக்கி அந்த கூட்டம் அப்படியே என்ன சாறு புடிஞ்ச மாதிரி கொண்டு போய் டிக்கெட் கவுண்டர்கிட்ட விட்டாங்க.
ஸ்டாம்பேடு மாதிரி.
நான் அந்த கூட்டத்திலேயே போய் சேர்த்துட்டேன். அது அது மாதிரி அது மாதிரி ஸ்கூலில் வந்து நீங்கள் ரெண்டு நாள் கழித்து படம் பார்க்கல அப்படின்னாக்கா என்னமாடா பார்க்கலன்னுவாங்க. அந்த மாதிரி நான் மிஸ் பண்ண படம் எதுனாக்கா பராசக்தி.
அப்படியா சார்?
பராசக்தி படம் வந்த அன்றைக்கி நான் போகல. தீபாவளி அன்றைக்கி ரிலீஸ் போகல. ஏன்னா அந்த விளம்பரத்தில் வந்து சிவாஜி ஆறு மாதமாக அந்த ஸ்லைடு போட்டுக்கிட்டே இருக்காங்க தியேட்டரில், பராசக்தி பராசக்தின்னு இப்படி மூஞ்ச இப்படி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி போச்சு. மூஞ்சி மோகர கட்டி பாரு எவன்டா போவான் அந்த படத்துக்கிட்டு போகலை. தீபாவளி கழித்து லீவ் முடிஞ்சு கா ஸ்கூலுக்கு போகிறேன். அந்த படத்துலேருந்து சீனை சொல்லி சொல்லி ஒவ்வொருத்தரும் இந்த இந்த பா இந்த சீன் எப்படி அந்த சீன் எப்படி என்னடா இதுன்னா, ஏ அப்பா இது இப்படித்தான் இல்லை அப்படி கேட்டால் அது திமுக பற்றி நிறையா வருதுடா படத்தில் அப்படின்னாங்க. நாங்கள்லாம் திராவிட இயக்கத்தை சேர்ந்தோம்னா நான் எங்கள் வீட்டுக்கு போனேன். ஸ்கூல் முடிஞ்சு போனோடனே எங்கள் அப்பா டென்னிஸ் அகாடமி அவருடைய கிளப்புக்கு பக்கத்தில் தான் அந்த தியேட்டர், பேலஸ் தியேட்டர் பேர்.
ம்,
இது மாதிரி இந்த படம் வந்துருக்குது, திமுக பற்றி நிறையா இருக்காங்க, பேன் பண்ணிவிடுவாங்கன்னு பேசிக்கிறாங்கன்னு. ஏன்னா ஸ்கூலில் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. இவர் போனோன்னே அங்கே போய் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு எங்களையெல்லாம் வர சொல்லிட்டார். ரெண்டு நாள் கழித்து தான் போகணும்.
அப்படியா?
அது அது அதாவது இன்னைக்கு வரலாம் ஒரு பெரிய அவமானம் எனக்கு.
பராசக்தி பார்க்காத
பராசக்தி பார்க்க பா பார்க்காம மூணு நாள் மூ மூணு நாள்.
இப்போ அந்த கல்ச்சர்ல இப்போ
இன்னைக்கு படமே தெரியல. தியேட்டர் எங்கே இருக்குது முதல்ல அதை சொல்லுங்கள். தியேட்டரை போய் பார்க்கலான்னாக்கா எங்கே இருக்குது தியேட்டர்? தியேட்டரை காணும்.
இந்த ஒரு தேட்டர் அட்மாஸ்பியர், அந்த சண்டை கூட்டம், டிக்கெட்டு கிழிச்சு கொடுக்கறது,
டிக்கெட்டு கேட்கு அது மொதல் நாள் பார்க்குறதுங்க ஒரு பெரிய த்ரில்லு. எட்டு மணிக்கெல்லாம் போய் அந்த க்யூவில் இது பண்ணி நமக்கு முன்னாடி நிற்பான். அப்போ அது சில சமயத்தில் என்ன பண்ணுவோம், தியேட்டருக்குள்ளாரே பட்டாசு வெடிச்சிடுவோம்.
இப்போ அதெல்லாம் குறைஞ்சிருச்சுல சார்,
ஏன் சினிமாவே இல்லைங்க இன்னைக்கு. சினிமா எங்கே இருக்குது? இப்போ இப்போ இந்நேரம் தீபாவளி மலர்னு போட்டு விளம்பரம் பண்ணுறாங்க, ஏன் வாங்குறதுக்கு ஆளை காணும்.
வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அப்போ
படிக்கிற புத்தகத்தை படிக்கிறவங்க இல்லை. அது எனக்கு பேப்பர் போடுறவர் சொல்கிறாரு, ரெண்டு வீடு தான் சார் வாங்குறீங்க இந்த ஃப்ளாட்டில் அப்படிங்கிறாரு. எல்லாம் படித்தவங்க எல்லாம் போடுறாங்க. நியூஸு நியூஸு எல்லாமே செல்ஃபோனில் வந்துடுது, டிவியில் வந்துடுது. அப்புறம் என்னத்துக்கு இப்போ இப்போ பேப்பர் இதை வந்து போயிடுச்சு. டிஜிட்டல் மீடியா வந்ததுக்கப்புறம் பிரிண்ட் மீடியா கம்ப்ளீட்டாக காலி.
ஆமாம் ஆமாம்.
அதனால் இன்றைக்கி சினிமா போயிடுச்சு.
ம்
அன்னைக்கு வந்து டிவியில் வந்து பல நிகழ்ச்சிகள் போடுறாங்க, அதை பார்த்துக்க பார்க்குறதுக்கு உட்காந்துடுறோம்.
ம் ம்.
அதை விட்டுட்டு யார் சினிமாவுக்கு போகிறது? சினிமா போகிறோம் இல்லை, இன்றைக்கி அந்த ப்ரோக்ராமெல்லாம் இருக்குது, வேண்டாம். தீபாவளின்னா ஒரு பரபரப்பு இல்லையே இன்றைக்கி. அந்த பரபரப்பு எல்லாம் போயிடுச்சு. பட்டாசு வெடிக்கிறது ஒன்று தான் இன்றைக்கி இருக்குது. பட்டாசு இப்போ வந்து பசங்களை என்ன சொன்னா, ஒரு பட்டாசு வெடித்த உடனே என் பையன் சொன்னான், போச்சு நூறுரூவான்னா.
காசு கரியா போச்சு.
அந்த ஃபீலிங் பசங்களுக்கே இருக்குது. இப்போ நான் ஆவடியில் கொஞ்ச நாள் இருந்தேன். அந்த அங்கே இப்போ தீபாவளி பெருசாக கொண்டாடுறாங்க.
இப்போ நம்ம இந்த பண்டிகைகள் அப்படின்றது ஒரு பேசும்போது சார், கண்டிப்பா இப்போ நான்லாம் வந்து ரஜினி படம் ஃபர்ஸ்ட் பார்க்குறதா, நான் தளபதி பார்க்குறதா, குணா பார்க்குறதா அப்படிங்கிற ஒரு பெரிய போட்டி. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே நான் வந்து ஒரு போட்டிகிட்டே இருந்தேன். அன்றைய காலகட்டங்களில் யாருக்கு யாருக்கு சார் ஒரு பெரிய போட்டி நடக்கும்?
mgr படம், சிவாஜி படம் அன்னைக்கு எங்கள் காலத்து mgr, சிவாஜி, ஜெமினி மூணு பேர்த்து படமும்
மூணு பேர்த்தோட படம் போட்டியில் வரும்.
ஒரு தடவை பார்த்தால் பசி தீரும், நல்லவன் வாழ்வான், கொஞ்சம் சலங்கை, மூணு படம் ஒன்றா ரிலீஸ் ஆகுது. mgr வந்து பா இது நல்லவன் வாழ்வான், சிவாஜி வந்து பார்த்தால் பசி தீரும், கொஞ்சம் சலங்கை வந்து கலர் படம் ஜெமினி.
ம் பார்த்தால் பசி தீரும், ஜெமினி
இதில் மூணில் வந்து இந்த ரெண்டு தான் மெயினாக நிற்கிது, நல்லவன் வாழ்வானும் பார்த்தால் பசி தீரும்.
பார்த்தால் பசி தீருமா?
நாங்கள் சூஸ் பண்ணி போனது வந்து பார்த்தால் பசி தீரும். ஆனால் அந்த மூணு படத்தில் நல்ல படம்னு எடுத்திங்கன்னா கொஞ்சம் சலங்கை தான்.
கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த இது சிங்கார வேலண்ண தேவா பா பாட்டெல்லாம் அதில் தான் அற்புதமாக கலரில் எடுத்திருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
க கதாநாயகி சாய்ஸு சரியில்லை, குமாரி கமலா போட்டாங்க.
ம் ம்
கொஞ்சம் கதாநாயகி கொஞ்சம் இப்போ கவர்ச்சியாக போட்டிருந்தாக்கா அந்த படம் ஓடி இருக்கும். கலர்லாம் சேலத்துக்காரர் தான் எடுத்தாங்க.
ஆ ஆ ஆமாம்
தேவி தியேட்டர் இருக்குது, என்ன இருக்குது அந்த தேவி, அந்த ஓனர்ஸ் தான் எடுத்தாங்க அந்த படத்தை.
ஆமாம் இருக்கு. ஓ ஓ
ஆனால் நல்லா ஓரளவுக்கு, அதாவது அதுக்கு ஒரு கோடி ரூபா வசூல்னாக்கா இதுக்கு தொண்ணூறு லட்சம், இதுக்கு வந்து எண்பது லட்சம் அப்படி கணக்கு வச்சு அந்த கணக்கில் தான் இருக்கும்.
ம் அந்த கணக்கில் தான்.
அப்போ அந்த மாதிரி போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து நல்லவன் வாழ்வானுக்கு இதுக்கும் அடி தடி நடக்குது. இப்போ உள்ள நுழைய முடியல, அப்போ ஏற்பட்ட அடித்தடி நடக்குது. பார்த்தால் பார்த்தீங்கன்னா சுமாரான படம் தான். ஆனால் பாட்டுகள் எம்எஸ்வி பூந்து விளையாட்டு இருந்தார். நல்லவன் வாழ்வானில் வந்து பாட்டுகள் சரியா இல்லை, அந்த கதையும் சரியாக வரல. ஆனால் mgr அண்ணா கதை வசனம் எம்ஜிஆருங்கிறதுனால அந்த படம் தப்பிச்சுக்கிச்சு.
இப்போ சம காலத்தில் ஒப்பிட்டு பார்ப்போமே, விஜய் ஒரு பக்கம் அரசியலுக்குள்ளே போயிட்டாரு, அஜித் கார் ரேஸ் அந்த மாதிரி போயிட்டாரு. இப்போ பெரிய நடிகர்களுக்கு ஒரு பெரிய இடைவெளி வரும்போது அடுத்த தலைமுறை நடிகர்கள், அதுக்கு அடுத்த தலைமுறை நடிகர்கள் அப்படின்னு சொல்லி உள்ள புகுந்து ஒரு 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 விஷயத்த கட்டமைப்பாங்க. தீபாவளிக்கு இவங்களோட படம் வருது அப்படின்னு. இப்போ அன்றைய காலகட்டத்திலையுமே அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையுது. mgr அவர்கள் அரசியலுக்குள்ளே போயிடுறாரு, சிவாஜி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய படங்களை குறைச்சிக்கிட்டே வராங்க. இப்போ இந்த இடத்த ஃபில் பண்றதுக்கு யார் சார் அதுக்கடுத்து போட்டா போட்டி வரும்?
சினிமா இல்லைங்க, இனிமேல் அதை ஃபில்லப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
தியேட்டரே காணுமே. எங்கே இருக்குது ஸ்டுடியோ? கோடம்பாக்கம் பிரிட்ஜை விட்டு இறங்குனாக்கா விக்ரம் ஸ்டுடியோவில் தான் ஆரம்பித்து நீங்கள் கடைசி ஊர் அந்த ரோடு முழுக்க ஸ்டுடியோ இருந்து எங்கே இருக்குது ஸ்டுடியோ?
அது எதுவுமே இல்லை.
ஏவிஎம் போய் பார்க்குறேன், ஹவுசிங் போர்டாக இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டாக கட்டியிருக்கேன்.
அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட்
அந்த இது இதை மாத்திரம் குளோப் மாத்திரம் வச்சுருக்காங்க, அதை வச்சு தான் அந்த ஏவிஎம் ஸ்டுடியோன்னு தெரியுது. இன்றைக்கி ஸ்டுடியோக்களே இல்லையே.
எல்லாம் சில வீடுகளை வாடகை எடுத்துக்கிட்டு அந்த வீடுகளில் தான் சீரியல்லாம் கூட எடுக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அதனால் அது க போயிடுச்சு. இன்றைக்கி கோடம்பாக்கத்தில் வந்து கோடம்பாக்கமே எப்படின்னாக்கா சினிமாவுக்கு தேவையான உபகரணங்கள் விற்கிறது, சினிமாவுக்கு தேவையான நடிகர்கள் இருக்கிறது, சினிமாவுக்கு தேவையான படங்கள் விற்கிறது, அது மாதிரி தாங்க இருந்தது.
ம், ம்.
லேபரேட்டரி போயிடுச்சு, சில ஃபிலிம் சுருள் இல்லை.
ம்.
இன்றைக்கி எல்லாம் டிஜிட்டல் கேமராவில் பிக்சரைஸ் பண்ணி பென் டிரைவில் போட்டுறாங்க. ப்ரொஜெக்டர் போயிடுச்சு,
ம், ம், ம்.
ப்ரொஜெக்டர் தொழில் போயிடுச்சு, பிரிண்ட்டே இல்லை, லேபரேட்டரி இல்லை. இப்போ படம் எடுத்த உடனே அப்போவே பார்த்து எடிட் பண்ண அந்த மாதிரி டெக்னாலஜி மாறிட்டு போயிடுச்சு. கடைசியில் இன்றைக்கி டிவிகள் வந்ததுக்கு பிறகு, சீரியல்லாம் வந்ததுக்கு பிறகு சீரியலில் எல்லாருமே இறங்கிட்டாங்க. பெண்கள் தான் உங்களுக்கு மெயின் ரசிகர்கள் சினிமா பார்க்குறது தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும்.
ஆமா.
பெண் ரசிகர்களை நீங்கள் இழந்துட்டீங்க. அவங்க பூரா சீரியலில் உட்காந்துருக்காங்க.
ம். ம்.
நான் தான் சொல்கிறேனே, இன்றைக்கி சினிமாவுக்கு போகலாமான்னா இல்லை, இன்றைக்கி அந்த சீரியலில் அந்த டேர்னிங் பாயிண்ட் வருது, அது என்ன ஆச்சுன்னு பார்க்கணும், இன்னொரு நாளைக்கு போகலாம். அதனால தானேங்க உதயம் தேட்டர் இடிக்கும்போது அவர் என்ன சொன்னார் ஓனர், ரசிகர்கள் யாரும் வர்றதே இல்லை, நான் தேட்டரை வச்சுட்டு என்னத்தை பண்ணுறதுங்கிறத அவர் இடிச்சார். கடைசியாக இடித்த தேட்டர் அது. இப்போவும் பார்க்குறோம், இப்போ வர்ற வழியில் பார்க்குற இந்த காசி தேட்டரும் படம் ஓடுதா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது.
அது எல்லா இடத்துலையுமே இப்போ
ஒரு நாள் பேனர் கட்டிருக்கான், ஒரு நாள் பார்த்தா காணும். இப்போ நாலு நாள் கூட ஓடல. ஆனால் நீங்கள் விட்டீங்க கதை. இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே ஒரே மூணு ஷோவில் முந்நூற்றறுபது கோடி வசூல் அப்படின்னீங்க.
<laughs>
அதை போய் நான் கமெண்ட் அடிக்க போய் ஒரு பெரிய இடத்து பொல்லாப்ப மாட்டிக்கிட்டு முடிச்சேன்.
இல்ல, அது சில இடங்கள் அப்படித்தானே சார் நடக்குது. இப்போ இன்றைய காலகட்டங்களில் அன்னைக்கு ஒரு நூறு நாள் ஓடுச்சுன்னா ஒரு கலெக்ஷன் எடுக்க போகுது. இன்னைக்கு வந்து ஒரு படத்துக்கு வந்து எடுத்தோம்னா முதல் நாள் கலெக்ஷன் என்னன்றதை பார்த்து தானே ஆடியன்ஸே உள்ள வராங்க. ரெண்டாவது, இப்போ ஒரு mgr படம் அப்படின்னும் போது நம்ம தீபாவளியில வந்து தீபாவளி வந்த படம் தான், இந்த தீபாவளி வரைக்கும் ஓடுதுடான்னு நம்ம சில
அது நான் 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 இருபத்தஞ்சி வாரங்கிறது அன்றைக்கி ஒரு பெரிய விஷயம்.
பெரிய விஷயம் இல்லை.
இன்றைக்கி இருபத்தஞ்சி மணி நேரங்கிறது தான் இன்றைக்கி.
இப்போ எப்படி சார் உங்களுக்கு இப்போ இன்றைய காலகட்டத்தில் நீங்க படங்கள்லாம் பார்க்கறது உண்டா?
கடைசியாக கங்குவான்னு ஒரு படம் பார்த்தேன்.
சரி.
அதுக்கப்புறம் பார்க்குற ஆசையை விட்டு போச்சு. அது த்ரீ டின்னாங்கிறதுனால அது என்னுடைய மாணவர்கள் என்னை கூட்டிகிட்டு போனாங்க, அவங்களோட போயிட்டோம்.
சரி, சரி, சரி.
த்ரீ டிங்கிறதுக்காக போய் பார்த்தேன். த்ரீ டி நல்லா இருந்தது, கதை கந்தல். நான் சிவகுமார் அண்ணங்கிற அவர் சகோதரர்கிட்ட சொன்னேன், சூர்யா ஏன் இந்த மாதிரி படத்தில் நடித்தார், கதையை என்னன்னு கேட்க வேணாம், ஒரு இளவும் புரியல.
ஆ.
அப்போ அவர் என்ன சொன்னார், சிவ சிவகுமார், நீயே நானும் அந்த காலத்தை சேர்ந்தவன், இன்றைக்கி டெக்னாலஜி மாறி போச்சு, உனக்கு படமே புரியாது.
ஆ.
அன்றைக்கி எல்லாமே சொல்லுவோம், ஒவ்வொரு காட்சியும் விளக்கமாக சொல்லுவோம். இன்றைக்கி புரிஞ்சுக்கன்ற அளவுக்கு போயிட்டாங்க. டைரக்டர்ஸ் இப்போ எப்படி படம் எடுக்கிறாங்கன்னா ஆடியன்ஸுக்கு புத்தி இருக்குது, அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு எடுக்கிறாங்க. நீ இன்னும் அந்த கால தியாகராஜ பாகவதர் காலத்துலேயே பேசிக்கிட்டு இருக்க. சே சேஞ்ச் ஆகி போச்சு,
ம், ம்.
ரசனையெல்லாம் மாறி போச்சு. அவரை ஒரு மெய்யழகுன்னு ஒரு படம் எனக்கு போட்டு காட்டினார்.
ம்.
நான் சமீபத்தில் பார்த்த படத்தில் நான் அது மாதிரி நான் உருகி உருகி பார்த்த படம் எதுவுமே இருக்க முடியாது.
ம், ம்.
அப்பேற்பட்ட படம். என்னுடைய மகன் மக மருமக, என் அண்ணன் மகன் மருமக நாலு பேர், நான் சேர்த்து அஞ்சு பேர் போகிறோம். அது எனக்கு கண்ணில் தண்ணி ஊற்றுது. படத்தை அப்படி உணர்ச்சி வசப்பட்டு பார்த்துட்டு வெளியில் வந்து அந்த டைரக்டர் போய் நின்று பேசவே முடியல என்னால், அவ்வளோ உணர்ச்சி. எல்லாம் இது பண்ணி அவர் சார் ரொம்ப thanks sir அப்படின்னாரு.
ஆனா அந்த டைரக்டரே இப்ப பாருங்க.
சிவகுமார் என் கூட தான் உட்காந்து படம் பார்த்தார்.
அப்படியா சார்? ஆ.
அவர் தான் அரேஞ்ச் பண்ணார். நீ ஒருத்தன் தான் அரேஞ்ச் இருக்க, போய் கேளு பசங்களை கேளுன்னாரு.
<laughs>
வண்டியில் ஏறி உக்காடுறவங்க நாலு பேர் உட்காந்துக்கிட்டு ரெண்டு மணி நேரம் சாவடிச்சிட்டேன். நான் உருகி உருகி செத்த ஒரு படத்தை இன்னும் நினச்சி பார்க்குறேங்க. அந்த தங்கச்சி ஒன்று விட்ட தங்கச்சிக்கு அரவிந்த சாமி வளையல் போடுற இடத்துல நான் வெடிச்சிட்டேன்.
வளையல் போடுறது.
இப்படி கூட ஒரு எமோஷனை காட்ட முடியும், இப்படி ஒரு பாசத்தை காட்ட முடியும், அப்படி ஒரு சீன் அது. அதே மாதிரி அந்த ஓடையில் த தண்ணி போயிட்டுருக்கும், ஐரம் மீனெல்லாம் வந்து கடிக்கும், இதெல்லாம் என் சொந்தம் அப்படின்பா. யாரை பார்த்தாலும் சொந்தங்கிற ஒரு கேரக்டர், சொந்தத்தையெல்லாம் வெறுத்து ஒதுக்குற ஒரு கேரக்டர், ரெண்டும் ஒன்றா உட்காந்து பேசுது. நானும் கூட உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. அவ்வளோ உணர்ச்சி. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், மெய்யழகன் மாதிரி ஒரு படம் பார்க்க முடியாது.
ஆனா இப்ப நீங்க சொல்றீங்க, அழகா சொன்னீங்க.
ஆனால் அதை அதை அந்த கார்த்திகையும் அரவிந்த சாமியும் இவன் என் மகன் எப்படி பார்க்க வந்தான்னா, டா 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 சூட் போட்டா அந்த மாதிரி படத்தை பார்க்குற பசங்கிட்ட உணர்ச்சி வசப்பட்டு, அதாவது மனித மனமே மாறி போச்சு. உணர்ச்சிகளுக்கு இப்போ அவங்க இடம் கொடுக்கறது இல்லை. சன நேரத்தில் நடக்கிற விஷயத்தை எடுத்துக்கிறாங்க, ஜட்ஜ்மெண்ட்டு கிடையாது.
ஆனா ஒரு ஒப்பீடு இருக்குல்ல சார். இப்போ நான் அந்த காலத்துல எப்படின்னு தெரியல, இப்போ நீங்க இந்த மெய்யழகன் படத்தை சொன்னதுனால நான் சொல்றேன். அந்த படத்தோட இயக்குனர் பிரேம்குமார் சமீபத்தைய நேர்காணல்ல ரொம்ப உணர்ச்சி பொங்க ஒன்று சொல்லியிருக்காரு. மெய்யழகன் படத்தை ஒருவேளை நான் மலையாளத்தில் எடுத்திருந்தேன் ஆஹா ஓஹோன்னு சூப்பராக தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க.
சூப்பராக ஓடு.
இங்க விமர்சகர்களுக்கு ஒரு பெரிய வியாதியே இருக்கு, இதை பத்தி சொல்றதுக்கு எனக்கு கூச்சமோ தயக்கமோ இல்லை, நான் வெளிப்படையா சொல்றேன் அப்படின்னு ஒரு இயக்குனர் ஆதங்கப்படுற அளவுக்கு இந்த சினிமா மாறிடுச்சு, இந்த சினிமாவுடைய தன்மை மாறிடுச்சு. அதே மாதிரி நம்ம மக்களுமே இப்போ மற்ற மொழி படங்களை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு இட்லி கடைன்னு ஒரு தனுஷுடைய ஒரு படம் வருது, இன்னொரு பக்கம் காந்தாரா அப்படிங்கிற ஒரு படம் வருது. ஆனால் இட்லி கடையை அப்பா பையன் உறவை பற்றி பேசுகிற ஒரு படம், ஆனால் அதை கிரிஞ்சு பூமர் அப்படின்ட்டாங்க. காந்தாரா படம் வந்து ஏதோ ஒரு ஊரில் நடக்கிற ஒரு கல்ச்சர், ஒரு குலசாமி, ஒரு சிறு தெய்வத்தை பற்றி பேசுகிற ஒரு வாழ்வியல், அதை பற்றி பெருமைப்படுத்தி பேசுகிறாங்க. இது மாதிரிலாம் அந்த காலத்துல அந்த மாதிரி ஒரு ஒப்பீடு அப்படியா?
அந்த காலத்துல அப்படி தான் உண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவாஜி படம், mgr படம், ஜெமினி படங்கள் வித்தியாசமாக இருக்கும். சிவாஜி mgr படத்துலலாம் ஒரே சே ஒரே கதை தான் எல்லாமே.
ம்
சிவாஜி வரும்போதே நாலு பொ பொண்ணுங்களுக்கு அப்பா, நாலு குழந்தைங்களுக்கு அப்பனா வருவார். என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி பிடிக்கும்?
ஆ
mgr வந்து நல்லா தெரியும், ஐம்பது வயசு ஆகி போச்சுங்கிற மூஞ்ச பார்த்த உடனே தெரியும். காலேஜ் ஸ்டூடெண்ட் வருவார்.
ஆ
கா படித்தவனா அவ்வளோ வரமாட்டார்.
ஆ
ஃபஸ்ட்டு சீனை mgr படத்தில் வந்து ஃபஸ்ட்டு சீனு ஒரு குடிசையில் சைக்கிள் ரிக்ஷா பக்கத்தில் உட்காந்துருப்பார். அவங்க அம்மா அந்த இந்தாப்பா கூழு அப்படிம்பாங்க, ஊறுகாய் கொடுப்பாங்க. கூழ் அப்படியே குடிப்பார். குடிச்சிட்டு ஊறுகாய் சாப்பிட்டு ஆஹா அப்படிம்பார். ரசிகன் விசிலு, நம்மளாட்டுமே தலைவர் கூழ் குடிக்கிறார். அப்புறம் சைக்கிளில் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டிகிட்டு போவார். கதாநாயகி ஒரு பெரிய காரில் வருவா, சைக்கிள் ரிக்ஷாவை இடிப்பா. பண திமிர், பண அகங்காரம், உன் ஆணவத்தை அடக்குவேன், என்ன பண்ணிடுவேன் நீ பார்க்கலாம், சண்டை.
அப்புறம் அந்த கதாநாயகிக்கு தன்னை அறியாமல் காதல், கனவு சீன், கனவு சீனில் போட்டு பெரட்டி எடுப்பார், எல்லாம் இது பண்ணுவார். அப்புறம் வந்து அந்த கதாநாயகி உருகி உருகி காதலிப்பார். அந்த கதா க இவருக்கு ஒரு தங்கச்சி, கணவனால் கைவிடப்பட்ட தங்கச்சி, அதை சேர்த்து வைக்கிற கடமை, இதெல்லாம் இருக்கும். இதுதான் ஒரு இதே தான். ஒரு படத்தை பார்த்தா எல்லா படமும் அதே கதை தான். சிவாஜி படத்தில் எந்த பிரச்சனையே கிடையாது. வரும்போதே நாலு பசங்களுக்கு அப்போ குடும்ப கவலை. அதனால தான் சிவாஜி படங்கள் சரியாக ஓடாமல் போனதுக்கு காரணம். நடிப்புக்கான படங்களை அவர் எடுத்தார், கலை தன்னுடைய திறமையை காட்டுறதுக்கான படங்களை எடுத்தார். பொழுதுபோக்குக்கு அவர் எடுக்கவே இல்லை. வீட்டில் தான் எல்லா இடமும் இருக்குது, இங்கே வந்து நிம்மதியாக இருக்கணும்னு பார்த்தாக்கா எங்கேயும் வந்து குடும்ப கவலையும் கடன் வாங்கினது நொந்து போகிறதைய காட்டினா எவன் பார்ப்பான்? அதுதான் அடிபட்டாங்க. ஸ்ரீதர் போன்ற டைரக்டர்ஸ் வந்தப்புறம் தான் அங்கே கொஞ்சம் தைரியமே வந்தது எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம்.
அப்படியா சார்?
இது இதிலேருந்து அவர் தானே மாற்றினார், ஸ்ரீதர் மாற்றினார்.
ஆமா, ஊட்டி வரை ஒரு
அவர் தான் நெஞ்சில் ஒரு ஆலயம், சுமைதாங்கி, காதலிக்க நேரமில்லை, எல்லாம் வந்து பெண்களை பேஸ் பண்ணாமல் எடுத்தார் அவர்.
ம் ஆ ஆ
எடுத்து அப்புறம் தான் தமிழ் பட உலகத்திலையும் சில டைரக்டர்கள் அவர்
அவர் தானே சார் நெஞ்சம் மறப்பதில்லையும் எடுத்தார், கல்யாணம் வச்சுட்டு பெரிய ஹீரோ ஆக்குனார்ல.
கல்யாண்குமார் இது பண்ணார். அதெல்லாம் கொஞ்சம் ஸ்ரீதர் இந்த படத்தை எடுத்திருக்க வேணாங்கன்னு நினச்சோம். ஏன்னா I will never forget யூன்னு ஒரு இங்கிலீஷ் படம் வந்ததுங்க.
ம் ம் ம்
அதை அப்படியே மதுமத்தின்னு இந்தியில் எடுத்தாங்க. அந்த அந்த மதுமதியை பேஸ் பண்ணி தான் நெஞ்ச மறப்பதில்லாம் வந்தது.
அதாவது அன்றைய காலகட்டங்களில் ஒரு சினிமா அப்படிங்கிறது மக்களுக்கு பெருசா தெரியாதனால நிறைய ஈயடிச்சா காப்பி தானா அப்படின்னா.
எல்லாமே யாருமே ஒரிஜினலாக இது பண்ணல. உத்தமபுத்திரன் படம் வந்து மேன் இன் அயன் மாஸ்க்குங்கிற ஒரு ஆங்கில படம்.
ஓகே,
அதை தான் தமிழில் வந்து உத்தமபுத்திரன் த முதல் ரெட்டையோட படம் பியூ சின்னப்பா நடித்த மாடர்ன் தேட்டர்ஸ் எடுத்தது. அதே உத்தமபுத்திரனை தான் சிவாஜி அப்புறம்
ரீமேக் பண்ணாங்க, அது தெரியும். அங்க இருந்து எதை எடுத்து பண்ணாங்க.
அதை அதை அலிபாபா நாற்பத்தி ரெண்டு வந்து அராபிய கதைகளுங்க.
அலிபாபா நாற்பத்தி ரெண்டுகளும் அப்படித்தானே, கலைவாணர் என்எஸ்கே.
அது காலாகாலமாக வர்ற கதை அது.
ஆமா, இல்ல அதேமே கலைவாணர் என்எஸ்கே ஃபர்ஸ்ட் எடுத்து ஒரு பையனை வச்சு எடுத்து,
அவர் வந்து என்னமோ பேர் எடுத்தார் அவர்.
ஆனா எடுத்து தானே அதுக்கு அடுத்து ரீமேக் ஆச்சு.
ஹரிச்சந்திர ஹரிச்சந்திரன் கதையை சந்திரஹரி அப்படின்னு எடுத்தார். ஹரிச்சந்திரன் வந்து பொய்யே சொல்ல மாட்டான், சந்திரஹரியில் பொய் சொல்கிறதே அவன் வேலையாக இருக்கணும் கதையை அப்படியே மாற்றினார்.
ஓ
அதே மாதிரி நந்தனார் கதையை வந்து கிந்தனார் க கதைன்னு மாற்றி காலட்சேபம் பண்ணார்.
ஓ
அதெல்லாம் என்எஸ்கேனுடைய இதெல்லாம் நிறைய அந்த மாதிரி நிறையா க கிண்டல்லாம் பண்ணி படமெல்லாம் எடுத்திருக்கார்.
ம்.
அலிபாபா கூட ஏதோ அந்த படத்து பேர் மறந்துட்டேன்.
இப்போ தீபாவளியில பார்க்கும்போது நம்ம முன்னாடி பேசும்போது ஒரு தீபாவளி வந்த படம் அடுத்த தீபாவளி வரைக்கும் வந்திருக்கு. இப்போ கரகாட்டக்காரன்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷம் ஓடுச்சு அப்படின்னா சொல்லுவாங்க. அப்போ அடுத்த தீபாவளிக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு. ஷோலை படம்லாம் மூணு வருஷம் ஓடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஊர்லேயுமே ஹரிதாஸ் படம் மூணு தீபாவளியெல்லாம் போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க சார். இது மாதிரி வேற யார் mgr படங்கள், சிவாஜி கணேசன்
இல்லை இல்லை அந்த டைமில் செகண்ட் வேர்ல்டு வார் டைமுங்க அது.
அப்படிங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன். நாற்பத்தெட்டாம் வருஷம் வந்த படம். நான் சின்ன பையன், எனக்கு ஆறு வயசு.
சரி சார். ம் ம்
தியாகராஜ பக்கத்தில் இருந்து என்னுடைய மாமாவனுடைய பேஷண்ட்டு, எங்கள் மாமா டாக்டர், அவருடைய பேஷண்ட்டு.
ஓ
கிளினிக்கு முடிஞ்ச உடனே சீக்கிரம் முடிச்சிட்டாருன்னா பிராட்வே தேட்டரில் ஓடுது.
சரி.
நாங்கள் தாய் மாமா அவர் லீவில் வீட்டில் இருப்போம். எங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அங்கே நாங்கள் அங்கே இருந்தோம்.
ம் ம்
டெத் பெட்டில் இருக்காங்க. கிளினிக் முடிஞ்ச உடனே சினிமாவுக்கு ஹரிதாஸுக்கு போயிடுவோம்.
ஓ
அது மாதிரி அது ஓடிச்சு. அப்போ என்னன்னா ஃபில்மில் கட்டுப்பாடு வந்துருச்சு. அந்த ஃபில்ம் ரோல் இருக்குது இல்லையா, இவ்வளோ ரோல் தான் ஒரு கா ஸ்டேட்டுக்கு இவ்வளோ தான் அலாட் பண்ணிட்டாங்க.
ம்
அதனால் ஃபில்மில் சிக்கனம் வந்ததுனால நிறைய பேர் படங்கள் எடுக்க முடியல. அதனால் வேறு படமே வரல அந்த டைமில். அதனால் ஹரிதாசை தவிர ஒரு படம் இல்லைங்கிற மாதிரி சூழ்நிலையில் அது மூணு வருஷம் ஓடிடுச்சு.
ஓ
ஹண்ட்ரட் வீக்குங்கிற விளம்பரம்லாம் எங்ககிட்ட இருக்குது.
அப்படியா சார்?
ஆமாம், ஹண்ட்ரட் வீக் அப்படின்னு. அதை இன்றைக்கி ஒன்றும் அந்த சாதனையை முறியடிக்கலை. சந்திரமுகி ஓட்டினாங்க, ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஓட்டினாங்க.
சரி சார். S S Vasan.
எதுக்காக ஓட்டினாங்கன்னா, ஒரு ஃபிலிம் சுருள் எவ்வளோ நாளைக்கு தாங்கும் அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு அந்த லேபரேட்டரி ஓட்டினாங்க. சாந்தி தேட்டரில் மார்னிங் ஷோ மாத்திரம் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
Okay.
அது மாதிரி தான் ஷோலே மராத்தா மந்திர் தேட்டரில் மார்னிங் ஷோ மாத்திரம் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஓ ஓ ஓ
இதான் இது மாதிரி மூணு ஷோ ஓடல, ஹரிதாஸ் மாதிரி மூணு ஷோ ஓடல.
அதுக்கப்புறம் எந்த படமே அந்த மாதிரி.
அதுக்கப்புறம் அப்புறம் படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நமக்கு படம் வந்துருச்சு. வெள்ளிக்கிழமை தீபாவளின்னு சொல்கிறீங்க, ஒரு காலத்தில் வெள்ளிக்கிழமை நமக்கு புது படங்கள் வந்தது இல்லை.
ஆமாம்,
வெள்ளிக்கிழமை நீங்கள் நியூஸ் பேப்பர் எடுத்தீங்கன்னா புது படம் விளம்பரம் இந்த பக்கத்தில் வந்து மெட்ராஸில் வந்து சென்னையில் எந்தெந்த தேட்டரில் என்னென்ன படம் ஓடுதுங்கிறது தான் ஒரு செகண்ட் பேஜே சினிமா தானே, அப்படி தானே இருந்தது.
பெரிய லிஸ்டே ஒன்று இருக்கும். ஆமாம் சார். அப்படியெல்லாம் ஒரு சினிமாவோடைய ஒரு கொண்டாட்டம் பார்ட் ஆஃப் லைஃபாக இருந்தது. தீபாவளி பண்டிகைன்றது பெண்கள் எல்லாருமே ஒரு கூடி நின்று ஒரு குடும்பமாக இருந்த ஒரு கல்ச்சர். இப்போ இந்த தீபாவளி அப்படின்னும் போது உங்களுக்கு எப்படி சார் வெறுப்பாக இருக்கா இல்லை சந்தோஷமா இருக்கா?
கூட்டு குடும்பமே இல்லைங்களே. என் பையன் அங்கே இருக்கிறான், என் பையன் மருமகள்லாம் தனியாக இருக்காங்க, ரெண்டு தெரு தாண்டி.
ஆ
நான் இங்கே இருக்கிறேன். தீபாவளி கூப்பிடுவாங்களா இல்லையானு தெரியல. அப்போல்லாம் தீபாவளினாக்கா பக்கத்து வீட்டில் பலகாரம் பண்ணுவாங்க, நமக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க, நாம செஞ்சுட்டு அவங்கக்கிட்ட கொடுப்போம். அவங்க எல்லாம் சேர்ந்து பட்டாசு வெடிக்கும் போது அவங்களும் கொஞ்சம் பட்டாசு இது பண்ணுவாங்க, நாமளும் வெடிப்போம். ஊர் கூடி கொண்டாடினது இருந்தது. பொங்கல் அப்படி தான், கரும்பு கா இதெல்லாம் வந்து எல்லாம் இது பண்ணுவோம், பலகாரமெல்லாம் பண்ணுவோம், பூஜையெல்லாம் பண்ணுவோம். எங்கள் வீட்டிலெல்லாம் மாடுகள்லாம் இருந்தது. எங்கள் ஊரில் ஆமாம், எங்களுக்கு மாட்டு பொங்கல் தான். தீபாவளி விட நாங்கள் மாட்டு பொங்கல் தான் பெருசாக கொண்டாடுவோம். மாடு, குதிரை, மானு, நாய்கள், புறா, முயல் இவ்வளவும் எங்கள் வீட்டில் இருந்தது. மயில் இவ்வளவும் இருந்தது, கோழிகள் எல்லாத்துக்கும் பொங்கல் கொண்டாடுவோம். அது மாதிரி எங்கள் ஊர்லலாம் அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. தீபாவளி டைம் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா கூட்டு குடும்பமே இல்லை. தீபாவளி வருதான்னு இன்னைக்கு நம்ம வீட்டில் சொன்னேன், இந்த அடுத்த வாரம் தீபாவளின்னு, அது கூட வந்துருச்சுங்களான்றாங்க.
ம்
அவங்களுக்கு அதுவே தெரியல. முதல்ல தீபாவளின்னு பட்டாசு வெடிக்கிற சத்தம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கேட்கும்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கேட்கும்.
இன்னைக்கு பட்டாசு எங்கே இருக்குது? இந்த போனஸ் கேட்குற தொழிலாளர்களை தவிர எவனுக்கு போனஸ் தீபாவளி தெரியுது? சம்பாதிக்கணுங்கிறதுக்கு தான் அவன் கொண்டாடுறானா இல்லையான்னு தெரியல. அன்னைக்கு டிவியில் ஆயிரக்கணக்கான ப்ரோக்ராம் இருக்குது, எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்காங்க. யாரும் வெளியே போகிறதில்ல, தியேட்டர்ஸ் இல்லை, சினிமாக்கள் இல்லை. அதனால் அந்த பரபரப்பு இன்றைக்கி போயிடுச்சு. வீட்டுக்குள்ளாரே கொண்டாடுறோம். எப்படி ஆன்லைனில் பொருள்லாம் வாங்குறோமோ அதே மாதிரி பண்டிகைகளும் ஆன்லைன்லேயே கொண்டாடிட்டு போகிறோம்.
நம்மளோட நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி சார்.